தேடி போகுது. மான தமிழன், வீரத்தமிழ் இளைஞன், இலவச பொண்டாட்டி கிடைக்காதா? ஜெயலலிதாவுக்கு எப்ப பிறந்த நாள்? 68 தானே ஆகுது. 69னா கூட ஒரு பொண்டாட்டி கிடைக்கும். இது ஒரு இனமா? இது ஒரு இனமா? பொண்டாட்டி கூட கட்டிக்க முடியாதவன் கடைசி வரைக்கும் பொண்டாட்டி எப்படி வச்சு காப்பாத்துறது? இந்த மானங்கட்ட பொழப்பு இந்த தமிழ் இனத்துக்கு தேவையா? மிக்சியில ஜெயலலிதா படத்தை ஓட்டினா, கிரைண்டர்ல ஓட்டினா, லேப்டாப்ல ஓட்டினா, கடைசியா என்னாச்சு? பொண்ணு மாப்பிள்ளை நெத்தியில ஒட்டிட்டான். இந்த 68வது பிறந்த நாள் பொண்ணு மாப்பிள்ளை நெத்தியில. இந்த மானங்கட்ட நிலையிலிருந்து தன்மானமிக்க தமிழர்கள் நிமிர்ந்து நிக்கணும். அதை புரிஞ்சுக்கணும். மானத்துக்காக உயிரை விட்ட மாண்புமிக்க பேரினத்தின் மக்கள் சும்மா கிடையாது. வெள்ளக்காரன் அங்கிருந்து வச்சு பீரங்கி வச்சு சுற்றுவான், தூரம் இருந்து துப்பாக்கி வச்சு சுற்றுவான்னு தெரியும். யாருக்கு? நம்ம பாட்டன் புலித்தவனுக்கு தெரியும், நம்ம பாட்டன் மருதுபாண்டிக்கு தெரியும், முப்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு தெரியும், நம்ம அப்பத்தா வேலுநாச்சியாருக்கு தெரியும், அழகுமுத்துக்கோனுக்கு தெரியும், பாட்டன் சுந்தரலிங்கனாருக்கு தெரியும். ஆனாலும் சண்டைக்கு போனார்கள் நம் முன்னவர்கள். ஏன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால் போய் போராடி செத்தான். அந்த பரம்பரையில வந்த பிள்ளைகள் சும்மா வந்து 5க்கும் 10க்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் எல்லாம் சொல்றான். சொன்னதையெல்லாம் செஞ்சுட்டேங்கிறார் ஐயா கலைஞர். சொன்னதைத்தான் செய்வோம், செய்தைத்தான் சொல்லுவோம்னு. 91ல சொல்றாரு. 91ல இது என் கடைசி, 96ல சொல்றாரு இது என் கடைசி தேர்தல்னு. 96ல. அப்புறம் 2001ல சொல்றாரு இது என் கடைசி தேர்தல்னு. அப்புறம் 2006ல சொல்றாரு இது என் கடைசி தேர்தல்னு. அப்புறம் 2011ல சொல்றாரு இது என் கடைசி தேர்தல்னு. இப்ப சொல்றாரு இது என் கடைசி தேர்தல். எத்தனை தடவை சொல்லியிருக்காரு, எங்க செஞ்சிருக்காரு? இப்ப நாம என்ன முடிவு பண்றோம்? அவர் செய்ய மாட்டார், நாம செஞ்சிடறோம். சொந்த தொகுதியில திருவாரூர்ல வச்சு தோக்கடிச்சு நிறுத்திடுறோம். எப்படி? இந்த மண்ணிலே இருந்து ஒரே ஒரு மகத்தான தலைவன், தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக ஆட்சி நடத்திய ஒரே ஒரு தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் தான். அவரை அவர் சொந்த தொகுதியில தோற்கடிக்கும் போது மான தமிழ் மக்கள் துரோகத்தின் அடையாளமாக சாட்சியமாக இருக்கிற கருணாநிதி அவர் சொந்த தொகுதியில தோற்கடிக்க முடியாதா? அடிச்சு காட்டணும். எந்த இடத்தில் வர துரோக வரலாறு தொடங்கியதோ அந்த இடத்திலே அதை முடிச்சு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுதான் தமிழன் வரலாறு. அப்படி இருக்கணும். அதை முடிக்கிறோம். இந்த பக்கம் அம்மா, நான் சொன்னதையெல்லாம் செய்திட்டேன், நீங்க ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லவே இல்லையே, ஏன் போனீங்கன்னா பதில்? அடிக்கடி கொடநாட்டுல படுத்துக்கிறேன்னு சொல்லலையே, அதை ஏன் செஞ்சீங்க? எல்லா எம்எல்ஏ அமைச்சரும் காலில் விள வைப்பேன்னு எங்களுக்கு சொல்லி ஓட்டு கேட்கல, ஏன் விள வைக்கிறீங்க?
எல்லா பயலும் திருட்டு பய, ஒருத்தனை நீ விட்டு வைக்க கூடாது. நுட்பமா பாரு, இந்தியால எத்தனை மாநிலம், எத்தனை மாநில முதலமைச்சர், எந்த மாநில முதலமைச்சர் சாராய தொழிற்சாலை காட்சி விற்கிறான்? எவன் ஃபேக்டரி வச்சிருக்கான்? நம்ம நாட்டு முதலமைச்சர் தான். எது செய்தாலும் எதிர்த்து செய்கிற ஜெயலலிதா அம்மையார். இவர் அண்ணா நூலகம் கட்டினா மூடிடுவாங்க, இவர் வந்து சட்டமன்ற கட்டிடம் கட்டா மருத்துவமனையை மாத்திருவாங்க. அவங்களே சொல்றாங்க, கலைவாணர் கட்டின அரங்கத்தை இடித்தார்கள், நான் கட்டினேன். என்ன செய்தாலும் எடுத்து செய்வாங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்தா, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாலும் கலைஞர் ஐயா சாராயால இருந்து சரக்கு ஓட்டுவாங்க. ஐயா கலைஞர் ஆட்சிக்கு வந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா சாராயால இருந்து எடுத்து சரக்கு ஓட்டுவாங்க. நாம குடிச்சிட்டு சாவோம். நுட்பமா பார்த்துக்க, ரெண்டு பேரும் எதிர்ப்பு போல ஒரு நாடகம் நாடகம். தெருவுக்கு ரெண்டு படிப்பவன் இருந்தா படிப்பான். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று சொல்றார். அப்படி அறிவி பசி கொண்டு என் தேசத்தின் இளைஞர்கள் அலைகிறானா? தமிழனுக்கு வயிற்றுல பசி இருந்து கொண்டே இருக்கணும், அப்பத்தான் கையேந்துவான், பிச்சை போடலாம். ஆனா மூளை பசி எடுத்துடக்கூடாது. ஏன்னா படிப்பான், படிச்சானா சிந்தனை வளரும், சிந்தனை வந்தா அறிவு வளரும். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் வரும். கேள்வி கேட்பான், நம்மகிட்ட பதில் இருக்காது. அதனால என்ன செய்யணும்? இந்த மூளையை சாராயத்துல ஊற போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன வழி? தெருடா தெருவுக்கு ரெண்டு கடையை முடிஞ்சு. ஐயா வந்தா மதுக்கடையை நான் வந்த உடனே மூடுவேங்கிறது. அப்ப வந்த போது ஏன் மூடலைன்னா பதில் இல்லை. இப்ப உறுதியா சொல்றார், என்னால் தான் மதுக்கடைகளை மூட முடியும். ஏன்? திறந்தது அவர் தான், சாவி அவர்கிட்ட இருக்கு. இன்னும் கூடுதலா ஒண்ணு சொல்றாரு, தமிழ்நாட்டை மீட்க என்னால் தான் முடியும். ஏன்? நான் தான் அடமானம் வச்சேன், எங்க வச்சேன்னு எனக்கு தான் தெரியும். அம்மையார் ஜெயலலிதா, நான் வந்து படிப்படியாக மதுக்கடையில மூடுவேன். எல்லா கடையும் மாடியில இருக்கு போல இருக்கு, போய் ஏறி மூடுறதுக்கு நேரம் போல இருக்கு. சரி, வந்த அப்புறம் மதுக்கடையை மூடுங்க, வர்றதுக்கு முன்னாடி நீங்க காய்ச்சுற சாராய ஆலையை மூடுங்கன்னா சத்தம் இல்லை. ஃப்ராடு, பசப்பு வார்த்தை, அம்பிட்டு பசப்பு வார்த்தை. அறிவிற் சிறந்த எனது சொந்தங்கள், என் அன்பு சொந்தங்கள், புரிந்து கொண்டு இதை வாக்கு செலுத்தணும். விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்வேன். ஐயா சொல்றாங்க, நாங்கள் தான் சொல்றோம் தள்ளுபடி செய்வோம். மாணவர்கள் கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம். விவசாய கடனாளி ஆக்குறது யாருடைய ஆட்சி? போன தடவை தள்ளுபடி பண்ணீங்க, அப்புறம் மறுபடியும் எப்படி கடன்காரனானா? என் விவசாயியை கடன்காரனாக கடனாளியாக ஆக்கியது யார்? அது யாருடைய ஆட்சி? பதிலுங்க.
கல்வி கடனை தள்ளுபடி செய்யுங்க. கடன் வாங்கி நான் கல்வி கற்கிற நிலையில் என் நாட்டை என்னை வச்சது யார்? என் அறிவை எப்படி வித்த? நான் இந்த நாட்டில் பிறந்த தவிர பிழை என்ன? உலகத்தில் எல்லா நாடுகளும் தன் நாட்டு மக்களுக்கு கல்வியை இலவசமாக கொடுக்கும் போது என் நாடு மட்டும் ஏன் வித்துச்சு? ஏன் வியாபாரம் செய்யுது? எனக்கு கல்விக்கு காசு எடுத்துக்கிருச்சு, என் கல்விக்கு எடுத்துக்கிருச்சு, மருத்துவத்துக்கு எடுத்துக்கிருச்சு, தண்ணீருக்கு எடுத்துக்கிருச்சு, எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறது, பாதைக்கு கூட காசு எடுத்துக்கிறது. ஆனா நான் 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபாய் கப்பம் கட்டுறேன். எல்லாவற்றிற்குமான பணத்தை என்னிடத்தில் எடுத்துக்கொண்டு என் அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவையான கல்வி, மருத்துவம், குடிநீரை தனியார் முதலாளிகளிடமிருந்து காசு கொடுத்து நான் பெற வேண்டிய நிலையில் வைத்திருப்பது சாதனையா வேதனையா என்பதை அன்பு மக்கள் சிந்தித்து பார்த்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். எனவே இது வழக்கமான ஒரு தேர்தல் அல்ல, இது ஒரு மாற்றத்திற்கான புரட்சி. கட்சி ஆட்சிகளால் இதை சரி செய்ய முடியாது, புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும். அதனால்தான் உங்கள் பிள்ளைகள் இதை செய்கிறோம். தன்னலமற்று இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உண்மையாக இறுதி வரை நின்று போராடணுங்கிற அந்த லட்சிய வெறியோடு இந்த களத்திலே நிற்கிறோம். எனவே பேரன்பிற்கினிய எனது பெற்றோர்கள், என் தம்பி தங்கிகள், இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி மறுபடியும் பல அடிமைகளை உருவாக்கப் போகிறீர்களா? உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி மேலும் பல அடிமைகளை உருவாக்கப் போகிறீர்களா? அல்லது இரட்டை மெழுகுவர்த்திக்கு வாக்கு செலுத்தி இழந்த உரிமைகளை மீட்கப் போகிறீர்களா? இதுதான் தேர்தல் களத்திலே நமக்கு முன் இருக்கிற பிரச்சனை. ஜெயலலிதா உங்களுக்கு யாரு? கருணாநிதி உங்களுக்கு யாரு? உங்கள் முன்னால் நிற்கிற சீமான் உங்களுக்கு யாரு? நான் உங்க பிள்ளை. அது ரெண்டும் பெரும் தொல்லை. இதை புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துங்கள். எவனும் உனக்காக நிற்க மாட்டான். இந்த மண்ணையும் மக்களையும் எங்களை விட உண்மை நேர்மையாக நேசிக்கிற மகன் இனிமே எவனாவது பிறந்து வந்தாதான். இதுவரை இல்ல, இருந்திருந்தா நாங்க அவங்க கூட நின்றுப்போம். ஊழல் லஞ்சம் மதுவை ஒழிக்கணும்னு பேசுறது யார்? ஊழல் லஞ்சம் மதுவை கொண்டு வந்தவனே. தாலி அத்துக்கிட்டு ஓடுற திருட்டு பைய விரட்டிட்டு போகும்போது டக்குன்னு கூட்டத்துல பதுங்கிட்டு ஆமா ஓடுறான் ஓடுறான் பிடிங்க பிடிங்கன்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட செயல் தான் இது. புற்றுநோயே புற்றுநோயை குணப்படுத்துமா? ஊழலே ஊழலை ஒழிக்குமா? கவனமா இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். எல்லாம் என்கிட்ட சொல்றான், நீ என்னதான் கத்து, காட்டு கத்தா கத்து, ஓ மக்கள், ஓ ஜனங்கள், ஓ இன மக்கள் பணத்தை வாங்கிட்டு ஓட்ட போட்டுன்றான். நான் போட போறதில்லை. இந்த தேர்தலை பணம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போறது இல்லைன்னு நான் பந்தயம் கட்டியிருக்கேன். எதை நம்பி? என் இன மக்களின் தன்மானத்தை நம்பி. என் அன்பிற்குரிய மக்களே, என்னதான் வறுமையில, என்னதான் ஏழ்மையில, எவ்வளவுதான் பசியில, எவ்வளவுதான் பட்டினியில என் மக்கள் நின்றாலும் ஆட்ட மாட்ட வைப்பான், உழுது விளைக்கிற நாலு காட்டை கூட வைப்பான், கட்டிய வீட்டை கூட அடமான வைப்பான், நேசிச்சு கட்டி வந்த பொண்டாட்டி தாலிய கூட அடமான வைப்பான். ஆனால் தன்மானத்தையும் பிறந்த இனமானத்தையும் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டான் என்று நான் சொல்லியிருக்கேன்.
அந்த நம்பிக்கையை வீணடிக்க கூடாது. எந்த திமிரடா சீமான் 214 தொகுதியும் போட்டியிடுறான்னா தமிழன் என்கிற பெருமிதத்திலும் திமிரிலும் தான் தனிச்சு போட்டியிடுறான். யாரை நம்பி போட்டியிடுறான்? என்னை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தவர்களை நம்பி. வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி வாழவும் ஆளவும் வைத்து அழகு பார்த்த அன்னை தமிழ் சமூகம், என் பேரன்பிற்குரிய பெற்றோர்களின் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இந்த தேர்தலிலே தனித்து போட்டியிடுகிறோம். எல்லோரும் கூட்டணி வைத்து, நான் தான் மிகப்பெரிய கூட்டணி, கட்சிகளோடும் தலைவர்களோடும் மற்றவர்கள் கூட்டணி, 8 கோடி தமிழர்களோடு கூட்டணி வைத்திருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. எனவே என் அன்பு பெற்றோர்களே, அருமை தம்பி தங்கைகளே, என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களே, நமது சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி, தமிழ் தேசிய இனத்தின் சின்னம். அது சின்னம் அல்ல, மாற்றத்திற்கான எண்ணம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே திருநெல்வேலி தொகுதியிலே போட்டியிடுகிற தமிழ் தேசிய இன விடுதலைக்காக உரிமைக்காக களத்திலே நீண்ட காலமாக நிற்கிற மகத்தான மனிதன் என் அண்ணன் வியனரசு அவர்களுக்கு நீங்கள் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அவரின் வெற்றி என் வெற்றி அல்ல, அவரின் வெற்றி அல்ல, நம் இனத்தின் வெற்றி. நீங்கள் எடுக்கும் முடிவு நம் இனத்திற்கான விடிவு. நம் ஒவ்வொரு வாக்கும் நம் மண் காக்கும், மானம் காக்கும், தமிழர் இனம் காக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். இது வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு, தவற விட்டு விடாதீர்கள். உங்களை நம்பி நின்ற பிள்ளைகளை வெல்ல வைத்தீர்கள் என்ற வரலாற்று பெரும்புகளை அடையுங்கள். எங்களை வீழ்த்தி விட்டீர்கள் என்ற வரலாற்று பழி, அந்த துரோக பழி, நம்பிக்கை துரோகத்தை செய்தார்கள் தமிழர்கள் என்ற அந்த பழியை சுமக்காது, இல்லை இல்லை மான தமிழ் மக்கள் எழுச்சியும் புரட்சியுமாக கிளர்ந்து அவர்களை நம்பி நின்ற பிள்ளைகளுக்கு இரட்டை மெழுகுவர்த்தியில் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தார்கள் என்ற வரலாற்று பெரும்புகளை அடையுங்களின் அன்பிற்குரிய பெற்றோர்களே. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நாம் தமிழர் அரசதை சொல்லும். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. வணக்கம்.